விவசாய கால்நடை வள காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சின் கீழ் இயங்கும் மில்கோ நிறுவனத்தின் ஹைலண்ட் உற்பத்திகளை பிரபல்யப்படுத்தும் நோக்கில் 500 ஹைலண்ட் விற்பனை நிலையங்களை தாபிக்கும் வேலைத்திட்டம் அமைச்சர் KD Lalkantha தலைமையில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் இதன்போது இணைந்திருந்தனர். நிகழ்வு விவசாயத்துறை அமைச்சில் இடம்பெற்றது.
මුළු රටම බිඳ වැටුනේ ක්ෂේත්‍ර දෙකක් නිසා. එකක් දේශපාලනය, අනිත් එක රාජ්‍ය සේවය. මිනිස්සු දොස් කියන්නේ අදත් ඔය දෙකටනේ.
முழு நாடும் இரண்டு துறைகளினால் வீழ்ச்சியடைந்தது.
ඉතින් අපි ප්‍රතිපත්තිමය වශයෙන් කල්පනා කරා මේ දෙක හදන්න ඕන.
ஒன்று அரசியல், மற்றது அரசு சேவை. மக்கள் இன்றும் அது தொடர்பிலேயே குறை கூறுகின்றார்கள்.
හදන්න නම් පළමුව දේශපාලන ක්ෂේත්‍රය හදන්න ඕන.
நாம் கொள்கை ரீதியாக சிந்தித்தோம் இவை இரண்டையும் மாற்றியமைக்க.
මේ දෙක හදන්න නැතුව රට හදන්න බෑ. ඊයේ අපි මහවැලි නිලධාරීන් ඔක්කොම එකතු කරගෙන සාකච්ඡාවක් කරා.
அதற்கு முதலில் அரசியல் துறையை சீர் செய்ய வேண்டும். இதனை மேற்கொள்ளாமல் நாட்டை கட்டியெழுப்ப முடியாது.
ඒ අස්සේ මගේ ෆෝන් එකට ආව මැසේජ් එකක් ඉඩමක් හදලා දෙන්න බලපත්‍ර රුපියල් 20,000ක් අරගෙන මහවැලි නිලධාරීන්.
நேற்று நாம் மகாவலி அதிகாரிகள் அனைவரையும் இணைத்து பேச்சுவார்த்தை நடத்தினோம்.
රාජ්‍යාංශ හොරකම.
அதன்போது எனது கையடக்க தொலைபேசிக்கு ஒரு செய்தி வந்தது.
ඉතින් අපි වැඩ කරගෙන යන්නේ යම්කිසි මූලධර්මයක් එක්ක.
காணி ஒன்றை பெற்றுக் கொடுக்க 20,000 ரூபாய் பணத்தை மகாவலி அதிகாரி ஒருவர் பெற்றுள்ளதாக.
නිකන් ආවට ගියාට නෙමෙයි. අපි ඉන්නේ රටේ පරිවර්තනීය යුගයක.
நாம் ஒரு சில நிர்ணயங்களுடன் செயல்படுகின்றோம்.
එක තැනක ඉඳන් වෙනත් තැනකට ගමන් කරන තැනක ඉන්නේ.
நாம் நாட்டில் இருப்பது மாற்றமடைந்த விபத்தில் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு பயணிக்கும் நிலையில் உள்ளோம்.
ඒක නොමගතේ වගේ කාලයක්. පරිවර්තනීය යුගයක ඉන්නේ.
அரசு சபையையும் அரசியலையும் மாற்றியமைக்க வேண்டும்.
අපි රාජ්‍ය සේවයත් පරිවර්තනය කරගන්න ඕන, දේශපාලනයත් පරිවර්තනය කරගන්න ඕන.
நாம் நினைக்கின்றோம் அரசியல் பக்கத்தில் சிறப்பாக செயல்படுகின்றோம் என்று.
අපි විශ්වාස කරනවා අපි දැන් මේ දේශපාලන පැත්තේ පරිවර්තනය හොඳින් කරගෙන යනවා කියලා.
அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள், அரசாங்கத்தின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஊழல் மோசடி, களவு என்பனவற்றை 100க்கு 100% நிறுத்தியுள்ளனர்.
ඇමතිවරු, නියෝජ්‍ය ඇමතිවරු, ආණ්ඩුවේ මන්ත්‍රීවරු හොරකම, වංචාව, දූෂණය 100%ක් නවත්තලා තියෙනවා.
எதிர்க்கட்சி தொடர்பில் எமக்கு தெரியாது. உள்ளூராட்சி மன்றங்களில் இருந்த தலைவர்கள் பச்சை திருடர்கள், திருட்டு குகை.
අපි දන්නේ නැහැ විපක්ෂ.
100க்கு 100% உள்ளூராட்சி மன்றங்களிலும் ஊழல் மோசடிகள் நிறுத்தப்படும்.
පළාත් පාලන ආයතනවලත් ඔයගොල්ලෝ දන්නවා සභාපතියෝ කියන්නේ හිටපු උන් පල් හොරු, හොර ගුහා.
எவரேனும் நம்முடன் தொடர்பட்டவர்கள் அதனுடன் தொடர்பட்டிருந்தால் நிச்சயம் அவர்களையும் அதிலிருந்து விலக்கி விடுவோம்.
100%ක් පළාත් පාලන ආයතනවලත් හොරකම, වංචාව, දූෂණය නවත්තනවා.
அது குறித்து எந்த சந்தேகமும் வேண்டாம்.
කවුරු හරි අපිට ගෑවිච්ච කෙනෙක් දේශපාලන ක්ෂේත්‍රයේ ඒවට සම්බන්ධ වෙලා තිබුණොත් අනිවාර්යයෙන්ම ඔවුන්ව ඒ ක්ෂේත්‍රයෙන් විසි කරලා දානවා, අයින් කරලා දානවා.